வணக்கம். மே மாசம் வந்துட்டாலே உள்ளூர் தமிழர்கள்ல இருந்து உலக தமிழர்கள் வரைக்கும் ஞாபகத்துக்கு வர நாள் அந்த மே பதினெட்டு. ஆனா சீமானுக்கு ஞாபகத்துக்கு வர்றது ஒன்னே ஒண்ணுதான். ஆஹா, மதுரை இல்ல, இப்போ ஒன்னே ஒண்ணுதான், ஸ்கூல் ஃபீஸ். அதாவது சிபிஎஸ்சிக்கும் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸுக்கும் வந்து மே மந்த் தான் வந்து என்ரோல்மெண்ட் டைம். நீங்க ஃபீஸ் பே பண்றது, யூனிஃபார்முக்கு பே பண்றது, புக்குக்கு பே பண்றது எல்லாமே இந்த டைம்ல தான் நடக்கும். அவரோட வளர்ப்பு மகன், அவரோட சொந்த மகன் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் கிட்ட ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா சீமானுக்கு மே மாசம் எது ஞாபகத்துக்கு வரும்? ஆஹ் மதுரை இல்லைங்க, வேற. எஸ், அந்த முப்பத்தஞ்சு லட்சம் தான் ஞாபகம் வரும். அதுக்காக தான் இந்த நினைவேந்தல். என்னங்க போற போக்குல போராளிகளுடைய போராட்டத்தை இவ்வளவு நக்கல் அடிச்சுட்டு போறீங்களா அப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணும் இல்ல, விஜயலட்சுமி அண்ணி வந்து வச்ச குற்றச்சாட்டு என்ன, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மே மாசம் அவர் வந்து மதுரையில டேஷ் டேஷ் டேஷ், அதை கூட நம்ம அப்படியே வேணாங்க, அதை இப்ப பேச வேணாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சா கூட, நேத்து நினைவேந்தல்ல இவங்க பண்ண கொண்டாட்டத்தையும் ஆட்டம் பாட்டம் குத்தாட்டத்தை விட நான் கேவலமா பேசிட்டேன் இல்லைங்க. அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இப்படிலாம் பேசுறதெல்லாம் ரொம்ப கம்மின்னு தோணும். பாக்கலையா? பாத்துட்டு வாங்க. நினைவேந்தலுக்கு போராளிகள் என்ன பண்ணாங்க, போராட்டம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு தான் பேசணும். இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான எலெக்ஷன் கேம்பெயின் நடத்திட்டு இருக்கிறாரு. என்னன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கான நூத்தி பதினேழு தொகுதியில வந்து பெண்களையும் நூத்தி பதினேழு தொகுதியில ஆண்களையும் நிப்பாட்டுற அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ நம்மளோட கோலை பொறுத்து தான் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி நம்ம ஃப்ரேம் பண்ணுவோம். அதுல பிளான் ஏ பிளான் பி எல்லாம் நம்ம போடுவோம். இதெல்லாம் இவனுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல, இவனுக்கு வேண்டியது காசு தான் வச்சுக்கோங்களேன், இருந்தாலும் நம்ம பேசலாம். அப்ப இந்த பிளான் ஏ பிளான் பி எல்லாமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு ரிலேட்டடா தான் இருக்கும், அந்த கோலை அச்சீவ் பண்ற மாதிரி. சோ இவரோட கோல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிஎம் ஆகணும், அதாவது தமிழரே தமிழ்நாட்டை ஆளணும், அப்புறம் பெட்டாலியன் படையை கூட்டிட்டு போயிட்டு ஈழத்தை மீட்கணும். அப்படிங்கிறப்போ இந்த கோலுக்கும் நீ ஐம்பது ஐம்பது சீட்டு கொடுக்கறதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? சரி, அது கூட நான் ஐம்பது பெண்களுக்கு கொடுக்கணும் விரும்புறேங்க, வேற எந்த கட்சியா செஞ்சிருக்கா அப்படின்னு யோசிச்சா முதல்ல அத்தனை பேர் உன் கட்சியில இருக்காங்களா? அதுதான் உன் பிரச்சனையே, அதுதான் உன் பிளானுமே. ஒன் நீ வந்து ஐம்பதுக்கு ஐம்பது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கீழே இருக்க வேணா கை தட்டிட்டு அறிவுத்தனமா இருக்கலாமே தவிர உங்ககிட்ட அத்தனை நபர்கள் இல்ல, நீ தோத்து போகணுங்கிறது தான் உன்னோட ஸ்ட்ராட்டஜியே. ஆனா அதை வச்சு ஓட்டை பிரிச்சு காசை வாங்கணுங்கிறது தான் உன் பிளானு. அது புரியாம அவங்க உட்கார்ந்துட்டு இருக்கானுங்க. சரி, இப்போ நூத்தி பதினேழு பெண்களை கொண்டு வரணும்னா அவ்வளவு பெண்கள் அங்க இருக்கணும் அந்த கட்சியில. இவர்கிட்ட இல்ல அப்படிங்கிறப்போ இவர் என்ன பண்ணுவாருன்னா இந்த வீரப்பன் பொண்ணு மாதிரி பாஜக இருந்தவங்கள, இல்லைன்னா படிச்சுட்டு இருந்த ஒரு மருத்துவரை, அந்த மருத்துவரை ஏன் கூட்டிட்டு வந்தாருன்னா அந்த சமயத்துல மாத்தி மாத்தி ஊசி போட்டுக்குவீங்களா எல்லாரும் மருத்துவரானா அப்படின்னு கேட்டாரு. முகத்திரை கிழிய ஆரம்பிச்சிருச்சு, மக்களே வந்து செம கடுப்பாயிட்டாங்க. அதனால அதுல இருந்து வெளியில வர்றதுக்காக மருத்துவரா கூட்டிட்டு வந்து நிப்பாட்டுறேன்னு படிச்ச பிள்ளைங்களெல்லாம் இழுத்துட்டு வந்து நிப்பாட்டி வச்சிருந்தாருல. இந்த மாதிரி எதுவுமே அறிவில்லாம ஒரு செயல்படுத்துறது.
ஏன்னா அவருக்கு வேண்டியது அங்கெல்லாம் நின்று வின் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது, அதை வச்சு ஓட்டை பிரிக்கணும். இல்லைன்னா வின் பண்ணணும்னு நினைப்பு இருக்கிறவங்க இந்த கேனத்தனமா வந்துட்டு நான் நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு அந்த மாதிரி டிவைட் பண்ணி எல்லாம் கொடுக்காம அந்த தொகுதியில யாரு நல்லா வேலை பார்த்திருக்கா, யார் அந்த தொகுதிக்கு முகமா இருக்கிறா அப்படின்னு தானே போடணும். அப்படி போட்டா தானே நீங்க ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ இப்ப வின் பண்ணுவீங்க, அப்புறம் கொஞ்சம் அதிகமா வின் பண்ணுவீங்க, அப்புறம் நீங்க நினைச்ச மாதிரி வந்து சிஎம் ஆக முடியும். ஆனா அந்த ஐடியாவே உங்களுக்கு இல்லைங்க. நீங்க ஐடியா இல்லாம இல்ல, நீங்க வின் பண்றணும் அப்படிங்கிற ஐடியாவே உங்களுக்கு இல்லங்கிறத நான் சொல்ல வரேன். இந்த நினைவேந்தலை ஒட்டி ஒரு சேலஞ்ச் வந்து திமுக கிட்ட வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது வந்து கிடுக்குப்பிடி சேலஞ்சுன்னு நம்பிட்டாரு seeman. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த சேலஞ்ச் வந்து பேசிட்டே திரிவாரு. இதெல்லாம் ஒரு சேலஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தம்பிங்களும் தூக்கிட்டு திரிவாங்க. அது என்னன்னா, தனித்து நின்று திமுகவால வென்று காட்ட முடியுமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொ- தொகுதியிலே வந்து ஆட்களை போட்டு வென்று காட்ட முடியுமா, வென்று காட்ட முடியுமா அப்படின்னு கேள்வி கேக்குது இந்த வென்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல என்ன நடந்துச்சு? அவங்க கூட்டணியே அமைச்சா கூட நூத்தி முப்பது சீட்டுக்கு மேல வந்து வின் பண்ணி தான் வந்து இந்த ஆட்சி அமைச்சாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அது தனித்து நின்று வென்ற மாதிரிதான். இதுல என்ன லூசுத்தனமான கேள்வி, தனியா நின்னு வெல்லணும் அப்படின்ட்டு. முதல்ல தனியா நிக்கிறதே நீ எதுக்கு நிக்கிற? ஓட்ட பிரிக்கணும் தான். இது என்னன்னா, அந்த வடிவேல் படத்துல ஒருத்தன் வந்து கூப்பிடுவான்ல, வாடா வாடா தனியில தனியா வாடா தனியா வாடா தனியா தனியா வாடா, டேய் போவாதடா அவன் கிட்னி எடுக்க கூப்பிடுறான் அப்படிங்கிற மாதிரி ஓட்ட பிரிக்க கூப்பிடுறான். அதாவது எல்லாரும் என்ன நினைப்பாங்க அதை பார்த்தோன்னே, ஆஹா seeman எப்படி கேட்கிறாரு பாரு, சேலஞ்ச் வைக்கிறாரு பாரு அப்படின்னு யோசிப்பானுங்க. டேய் அவன் கிட்னி எடுக்க கூப்பிடுறான்டா, நாங்க எதுக்குடா நடுராத்திரில சுடுகாட்டுக்கு போனோம், லூசு பையன் மாதிரி. உங்களுக்கு தான் அறிவு இல்லை, இல்ல சீமானுக்கு தான் அறிவு இல்லை, எங்களுக்கு என்ன, நாங்க என்ன தற்குறியா, நாங்க என்ன சீமானா, நாங்க எதுக்குடா நடுராத்திரியில சுடுகாட்டுக்கு போனோம்? எவனுக்கும் ப்ரூஃப் பண்ணணும்னு எந்த அவசியமும் இங்க இல்ல. அப்பெல்லாம் நம்பி ஐயோ seeman வந்து சேலஞ்ச் வச்சுட்டாரு, நாங்க வந்து தனிச்சு நின்னு காமிக்கணும் அப்படின்னு எந்த இதுவும் இல்ல. அப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது ஏற்கனவே பேசியாச்சுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வந்து சிஎம் இருக்கிறார் காமராஜர் அவர்கள். அப்போ வந்து ஒரு இடைத்தேர்தல் வருது, குடியாத்தம் தொகுதியில நினைக்கிறேன். அந்த தொகுதியில காமராஜர் அவர்கள் வின் பண்ணாதான் அவர் வந்து சட்டசபைக்குள்ள போக முடியும். அவர் சட்டசபை மெம்பரா அப்ப வந்து லெஜிஸ்லேட்டிவ் மெம்பரா இல்ல. அதனால அப்ப வந்து அதுல நிக்கிறாரு. இப்ப வின் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற காலகட்டம் வந்த உடனே அவருக்கு ஆப்போனண்டா வந்து கம்யூனிஸ்ட் தோழர் கோதண்டராமன் ஐயா அவர்கள் வந்து நிக்கிறாங்க. அவர் வந்து அந்த தொகுதியில ஒரு வலுவான ஒரு எதிர்கட்சி நபரா வந்து முகமா வந்து இருக்கிறாரு. இப்ப காமராஜர் ஐயாவுக்கு வந்து இவரை வந்து கண்டிப்பா வீழ்த்தி ஆகணும், நேரடியாக மோதினா வீழ்த்த முடியாது அப்படிங்கிற சூழல், கண்டிப்பா ஒரு சட்டசபைக்குள்ள போக வேண்டிய கட்டாயம் இப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஓட்டுக்கு காசு ஓட்டுக்கு நோட்டு அப்படிங்கிற ஆப்ஷனை அவர் சூஸ் பண்றாரு. அதுதான் முத முதல்ல கொடுக்கப்பட்டது. அதை கொடுக்கும்போது இந்த காலத்துல எப்படி வந்து பிரியாணி குவார்டர் அப்படிங்கன்னு சொல்லி சொல்றாங்களோ அதே மாதிரி அந்த காலத்துல வந்து பிரியாணிக்கு பதிலா உப்புமா, அந்த காலத்து உப்புமா, ஏழைகளின் உப்புமா பிரியாணி அப்படின்னு சொல்லி கூட எடுத்துக்கலாம். அது காஃபி, காஃபி வந்து வர்க்க ரீதியா வந்து உயர்ந்த வர்க்கத்துல இருக்கவங்க மட்டுமே குடு குடிக்கக்கூடிய ஒரு பொருளா இருந்திருக்கு. மத்தவங்களுக்குலாம் அது எளிதில கிடைக்கிற ஒரு விஷயமா இல்ல. அதை வந்து வாங்கி கொடுத்து அப்படிதான் வந்து ஓட்டு வாங்கினாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமா நம்ம ஒண்ணு கதை கட்டி சொல்ல, இது ஏற்கனவே நிறைய பேர் பேசியிருக்காங்க. நம்ம போன தடவை பேசியிருந்தப்போ கூட பொய் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சொல்லிட்டு போனாங்க. அவங்களுக்காகவே ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிலீஸ் ஆன இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்கான ஒரு ஆய்வு கட்டுரை தாண்டி அதுக்கு ஒரு ஜஸ்டிபிகேஷனுமே அந்த காலகட்டத்துல வைக்கப்பட்டது. என்ன ஜஸ்டிபிகேஷன் அப்படின்னா, இப்பெல்லாம் வந்து ஐடி கம்பெனியா இருக்கட்டும் இல்ல அரசு துறையா இருக்கட்டும் எல்லா இடத்துலயுமே பெய்டு ஹாலிடேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓட்டு போடுற அன்னைக்கு ரெண்டு நாள் உங்களுக்கு ஒரு நாள் வந்து லீவு கொடுத்துடுறாங்க. ஆனா அப்போ இந்த மாதிரியான ஜாப்ஸ் எல்லாம் இல்லவே இல்ல. கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்குமே வந்து அந்த மாதிரி ரொம்ப குறைவா தான் ஆட்கள் போயிட்டு இருந்தாங்க. அப்படிங்கிற காலகட்டத்துல வந்து சின்ன சின்ன வேலைகள் செய்யறவங்க, அது மாதிரி வியாபாரம் பண்றவங்க அப்படிதானே இருப்பாங்க. அவங்க ஒரு நாள் வந்து ஓட்டு போடுறதுக்காக கியூல நின்று அவங்க நாட்கள் முழுக்க வேஸ்டா போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு அன்னைக்கான வருமானம் என்ன அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கையில காசு கொடுத்து நீங்க ஓட்டு போடுங்க, உங்களோட வருமானத்தை பத்தி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரிமையை கூட வந்து அவங்களுக்கு காசு கொடுத்து வர வச்சாங்க. அப்படின்னா அந்த காசுமே அவங்களோட உரிமையா தான் கிட்டத்தட்ட இருந்திருக்கு. ஆனா ஒரு பார்ட்டி மட்டும்தான் அந்த சமயத்துல கொடுத்தது, அதுதான் வந்து காங்கிரஸ் பார்ட்டி, காமராஜர் அவர்கள். ஆனா அதுக்கப்புறம் வந்து பின்னால அது வந்து அப்படியே தொடர ஆரம்பிச்சு, அது ஒரு கல்ச்சராவே, அதாவது ஓட்டு போடணும்னா காசு கொடுக்கணும், அப்புறம் மீட்டிங் போடணும்னா இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்துட்டு வர ஆரம்பிச்சிச்சு. அதை தவிர்த்துட்டு தான் போகணும், அதை தவிர்க்கணும். எந்த நாடுகளையும் அது இப்ப இல்ல அப்படிங்கிறப்போ நம்மளுமே அதை கண்டினியூ பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு பக்கம் அப்படின்னாலும், இன்னொரு பக்கம் நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு பார்ட்டி மட்டும் தான் காசு கொடுத்துட்டு இருக்கா, dmk மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கா. அதாவது இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, dmk பார்த்தா இந்த கேள்வி வைக்கிறாரு. அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலயும் நீ வந்து தனித்து நில்லு, அதுக்கப்புறம் வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்காத, நீ எதுக்கு குடுக்குற அப்படின்னு சொல்லி கேக்குறாருல. இதே கொண்டு போய் ஏடிஎம் கேளுங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நீ தனியா நில்லுங்கிற சேலஞ்ச் கூட நீ பண்ண வேணாம். குறைஞ்சபட்சம் ஓட்டுக்கு காசு கொடுக்காத, நீ ஏன் அந்த பக்கம் அந்த கேள்வி போக மாட்டேங்குது? இவங்க மட்டும் தான் காசு கொடுத்துட்டு இருக்காங்களா? அவங்க கொடுத்ததே இல்ல. நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டு பேருமே கொடுத்தாலுமே பரவாயில்ல, மக்கள் வாங்கிக்கட்டும். இப்போ ரெண்டு பேரும் வந்து குடுக்குறாங்க அப்படிங்கறதுக்காக பானைக்கு ஒரு குத்து பனைமரத்துக்கு ஒரு குத்தா குத்திட்டு இருக்காங்க. இல்ல இல்ல, அவங்க யாருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணாங்க அவங்கள்ட்ட ஓட்டு போடுறாங்க. சோ காசு ஒண்ணு இங்க வந்து அந்த ஓட்டுக்கு காசு கொடுக்கறது வந்து எதையுமே டிட்டர்மைன் பண்றது இல்ல. அப்படிங்கிறப்போ அவங்க வாங்கினா வாங்கிட்டு போறாங்க. ஒருவேளை இப்போ வந்து நிறைய பேர் வந்து சொந்தமா தொழில் பண்றாங்க, அவங்களுக்கு வந்து இந்த ஒரு நாள் வேஸ்ட் ஆறனால எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கலாம். ஆனா இன்னுமே வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து தினக்கூலிய நம்பி தானே இருக்காங்க, அவங்க வாங்கிட்டு போட்டோம். இப்ப ரெண்டு கொஸ்டின் வந்து கிடுக்குப்பிடி கேள்வின்னு சொல்லி வச்சாருல, ரெண்டுமே உடச்சு விட்டாச்சு. ஒண்ணு அந்த ஓட்டுக்கு காசு கொடுக்கறது, அவன் எங்க காசு வாங்கினாலும் யாருக்கு போடணும்னு நினைக்கிறானோ அவன் தான் போட போறான். ரெண்டாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நீ வந்து தனிச்சு நில்லு தனிச்சு நில்லுன்னா அவங்க ஆல்ரெடி தனிச்சு நின்ன மாதிரிதான் வந்து ஏக பெரும்பான்மை ஓட்டுகள் வாங்கி தான் வின் பண்ணி வந்திருக்காங்க. அப்புறம் எதுக்குடா தனிச்சு நிக்கணும்? தனிச்சு நின்னா ஓட்டு தான் பிரியும். ஆனா என்ன சிக்கல் வரும், ஏன் வந்து உங்க கூட்டணியில இருக்கிறாங்க அப்படிங்கிற அறிவு உனக்கு இல்லங்கிறனாலதான் உனக்கு அரசியல்ல ஆனா கூட போட தெரியாது நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். கூட்டணி அப்படிங்கிறது வெறுமன வின்னிங் மட்டும் டிசைட் பண்றது இல்ல. அதுக்கப்புறம் சட்டசபைக்குள்ள போய் அங்க எடுக்கிற அந்த மசோதாக்கள், சட்ட மசோதாக்கள், தீர்மானங்கள் வந்து நீங்க கூட்டணியோட ஆட்சி அமைச்சிருந்தீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அதை பாஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். உங்களோட கூட்டணியில இருக்கிறவங்க கூட்டணி தர்மத்துக்காகவும் எல்லாத்துக்குமாகவுமே வந்து அதை ஓட்டுக்கு சைன் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது ஆளுநர் வாங்கி டிக்கிக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டாலோ இல்ல பிரசிடென்ட் வாங்கி டிக்கிக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டாலோ அது வந்து நம்ம உடைச்சி சீக்கிரமா வந்து அந்த சட்டத்தை நம்ம தமிழ்நாட்டுக்காக நியமனப்படுத்த முடியும். இதே தனிச்சுதான் நிப்பேன்னு ஒன்ன மாதிரி பைத்தியக்காரத்தனமா திமுகவோ விசிகாவோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ நின்னாங்க அப்படின்னா ஒருவேளை அவங்க மொத்த பெரும்பான்மையான நூத்தி பதினெட்டு சீட்டு வாங்கி அரசமைச்சாலுமே அங்க சட்டசபைக்குள்ள போயிட்டு இந்த மாதிரியான சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றும் போது ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதனால அணைச்சு போறது அப்படிங்கிறது, கோயலேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். முட்டா பையல seeman கையில இருக்குது வெறும் கரண்டி தானே, என்ன கரண்டி கூட இல்ல, எப்படி வேணா ஆட்டலாம்ல. இதே மாதிரி நினைவேந்தல் அன்னைக்கோ இல்லைன்னா நினைவேந்தல் கூட்டம் இப்ப நடத்தின மாதிரியோ ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு, அட்டென்ஷன் சீக்கிங் போராட்டம் மாதிரி யூனியன் கவர்மெண்ட் எதிர்த்து சிட்டிசன்ஷிப் கேட்டு ஈழ தமிழர்கள் அகதிகளா தமிழ்நாட்டுல இருக்காங்க, அவங்களுக்காக போராடி இருக்கிறாரா? சிஐஏ திட்டத்தை குறிச்சு இவர் என்னைக்கு பேசியிருக்காரு? இந்த நினைவேந்தல்லையாவது சிஐஏ திட்டம் குறித்து ஏதாவது பேசியிருக்கிறாரா? எப்ப பாரு திமுக திமுக திமுக. இவர் தான் வந்து ஈழத்தை மீட்டு தரப்போறாரு. இங்க இருக்கிற ஈழ அகதிகளான மக்களுக்கே வந்து ஒண்ணும் பண்ணாதவர்.